அனைவருக்கும் வணக்கம். குரு சீடன் உறவு வந்து ஒரு புனிதமான உறவு. குரு வந்து சீடர் மேலே நம்பிக்கை வைக்கணும். அதே மாதிரி சீடர்கள் வந்து குரு மேலே நம்பிக்கை வைக்கணும். அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் குருவுக்கும் சீடனுக்கும் இடையில வந்து ஒரு உயிர் கலப்பு, ஒரு தொடர்பு என்பது வந்து ஏற்படும். குரு வந்து சீடர் மேலே நம்பிக்கை வைக்கிற மாதிரி சீடர் வந்து குரு மேலே நம்பிக்கை வச்சா மட்டும்தான் அவன் வந்து எந்த ஒரு கஷ்டத்திலையும் மாட்ட முடியாது. அப்படி இல்லாமல் சீடர் வந்து குரு மேலே சந்தேகப்பட்டான் என்றால் அவனுக்கு வந்து கஷ்டங்கள் வந்து ஏற்படும் என்பது வந்து இயல்பான ஒன்று. ஸோ இப்போ வந்து இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு, தன் சீடர்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கார். ஒரு ஏரி வருது. ஏரியில் இருக்கிற படகுல வந்து சீடர்கள் எல்லாரையும் ஏற்றி விட்றாரு. ஏற்றி விட்டுட்டு நீங்கள் வந்து அக்கறைக்கு போங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு படகுல ஏற்றி அமுச்சு விட்டுறாரு. இயேசு வந்து ஒரு குன்றின் மேல் ஏறி போயிட்டு பிரார்த்தனை பண்ணுறதுக்காக அவர் போயிட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்காரு. அந்த படகுல அவங்க எல்லாருமே வந்து அந்த ஏரியினுடைய பாதி தூரம் போயிடுறாங்க. புயல் அடிக்குது, காற்று அடிக்குது, பயங்கர சூறாவளி காற்று அடிக்கும் போது எல்லாருமே பயப்படுறாங்க. ஐயோ ஐயோ கர்த்தரே எங்களை காப்பாற்றும் காப்பாற்றும் அப்படின்னு வந்து சொல்லும் போது இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்து தோன்றார். தோன்றி என்ன பண்ணுறாரு, அந்த தண்ணியில் வந்து அப்படியே நடந்து வர்றாரு. அதை பார்த்தோன்னா எல்லாருமே ஐயோ ஆவி வருது, ஆவி வருது, பிசாசு வருது, எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும் போது இயேசு சொல்கிறாரு, பயப்படாதீர்கள், நான் தான் அப்படின்னு வந்து இயேசு சொல்கிறாரு. கர்த்தரே நீங்கள் தான் வந்து இயேசு என்றால் என்னையும் வந்து இந்த தண்ணியில் நடக்க வைங்க அப்படின்னு சொல்லி பேதுரு வந்து சொல்கிறான். உடனே இயேசு வா அப்படின்னு சொன்னோன்னா பேதுரு என்ன பண்ணுறாரு, அந்த தண்ணியில் வந்து நடந்து போகிறாரு. நடந்து போனோன்னா டக்குன்னு அவனுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. ஐயோ இது மாதிரி அடிக்குதே, நம்ம உள்ளே போயிட்டா என்ன ஆகிட போதோ அப்படின்னு நினைக்கிற அளவில் வந்து என்ன ஆயிடுது, அவன் தண்ணிக்குள்ளே மூழ்க ஆரம்பிக்கிறான். அப்போ இயேசு வந்து கையை விட்டு அவனை தூக்கி, பேதுரு ஏன் சந்தேகப்பட்டாய் அப்படின்னு வந்து கேட்குறாரு. அப்போ தான் அவனே நம்ம புரிஞ்சுக்கிறான், ஐயோ நம்ம குரு மேலே உள்ள அந்த நம்பிக்கை இழந்துட்டோம், அதனால் நம்ம வந்து உள்ளே போயிட்டோம், கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து பேதுருக்கு அப்போ தான் புரியுது. இந்த விஷயம் வந்து அனைத்து குருவுடைய சீடர்கள் எல்லாருக்குமே தெரியுது. நம்ம வந்து குரு மேலே வந்து உண்மையான நம்பிக்கை வைத்திருந்தால் நமக்கு வந்து கஷ்டம் என்பது ஏற்படாது. நம்ம வந்து நம்பிக்கையை இழந்து விட்டால் நமக்கு வந்து கஷ்டம் ஏற்படும் அப்படின்றத வந்து குரு இவர் நம்ம இயேசுவுடைய சீடர்கள் அனைவருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ நம்ம குரு சீடர் உறவு முறை இருக்கும்போது குருவிடம் வந்து சீடர்கள் உண்மையாக இருக்க வேண்டும். சீடர்கள் வந்து குருவின் மேலே வந்து நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த சந்தேகம் என்பது சீடர்களுக்கு வந்துவிட்டால் அவர்கள் வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பது தான் இந்த கதை வந்து நமக்கு வந்து தெளிவுபடுத்துது. நன்றி, வணக்கம்.